கவனம் கவனம்.
நான் பாத்துக்கிறேன், நீ உட்காரு.
உட்காரு.
வண்டி உட்காருதா நீ? அதான் என்ன செய்யுது?
படியை இறங்கி போனேன். நான் வயசு நல்லது, கிழவ நல்லது, தங்கம். ஓய், calm down, calm down, calm down. மக்களே, நம்ம வந்து நம்ம கடற்கரையிலேருந்து வந்து வந்து இது வந்து கடற்கரை ஓரத்தில் உள்ள குளம் தான். பாருங்கள் மக்களே, இந்த குளத்துக்குலாம் சரியான மீன், பாலை மீன் கிடக்கு. இன்றைக்கி நான் பிடிக்க தான் வந்து நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்திருக்கோம். ஃபுல்லாக இது ஃபாரஸ்ட் ஏரியா தான். பாருங்கள். அந்த கேன் எடுத்துகிட்டு வா. பாருங்கள் மக்களே, ஃபுல்லாகவே சரியான மழை பெஞ்சு தண்ணியில் பற்றிலாங்க. இல்லாங்க மழை பெஞ்சு சரியான தண்ணி கிடக்கு, ஆளும் கிடக்கு, கெண்டை பாலை மீன் எல்லாமே கிடக்கும். பாருங்கள், ஃபுல்லாகவே தண்ணி பாருங்க, எவ்வளோ தண்ணி பாருங்க. ஏ பார்த்து போயா, காடை பார்த்தாலும் பயமாக இருக்குது. அங்கே இருக்கு பாரு லாஸ்ட்டாக மீன், அங்கே அடக்கு பாரு, இந்த அங்கே கிளம்புது பாரு. கம்பு இருக்குடா. தனுஷ்கோடி வந்து ரயில் போன பாலங்க இதான். இதெல்லாம் வந்து இது வழி தான் இது வழியாக தனுஷ்கோடி போகும்.
இது என்னது?
அது கெண்டை.
கெண்டை மாதிரி இல்லையே. கெண்டை தான், கெண்டை தான்.
கெண்டை
மீன் அங்கே பிடிக்கிறாங்கடா.
மீன் உள்ளே இருக்குப்பா. மீன்
ஆள் வந்திருக்காங்க.
வந்திருக்கு, ஆள் வந்திருக்குல.
நான் உழைக்கிருப்பாங்கடா. ஆ.
மக்களே பாருங்க என்ன இதுதான் எங்கள் சம்மாட்டி. இதான் வந்து பாருங்க, ரெண்டு பேரும் வந்து வலை விடுக்கிறதுக்காக பாருங்க. மீன் சரியான மீன் இருக்கா மக்களே. அப்படியே நம்ம போனோம்னா நம்ம தனுஷ்கோடிக்கு போயிடலாம். அதனால் பாருங்க, காடு ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தான். இங்கிட்டும் ஃபாரஸ்ட் ஏரியா தான், இங்கிட்டும் ஃபாரஸ்ட் ஏரியா தான். ஃபுல்லாக சவுக்கைக்குள்ள வந்து மழை பெஞ்சு தண்ணி வந்துருக்கு.
பார்ப்போம் இன்னைக்கு நம்மளுக்கு மீன் கிடைக்குதா என்னன்னு பார்ப்போம். அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம். மீன் இதுக்கெல்லாம் நிற்கிது. ரெண்டு பேரும் வலை விட்டு கிடக்காங்க. அவளுக்கு என்ன மீன் மாட்டேன்னு பார்ப்போம். மீன் பாயுது.
வளையறா.
ஆமாம், எல்லாம் இதெல்லாம் கிடக்கும் போல. சூப்பர். காட்டுன மீனை. மீன் போல எல்லாமே அரை கிலோ கால் கிலோ சைஸாக தான் இருக்குது. மீன் சைஸை பற்றியா? மீன் பெரிய பெரிய மீனாக தான் இருக்குது.
கெண்டை கெண்டை வைக்கணும், கரையை போட்டு கழிக்கணும்.
காட்டு.
கரு மீன்.
இந்த வலையில
ஆமாண்ணா.
சாமத்துலேயே வந்துட்டியே. நைட்டில் பாம்பு கிடக்குன்னு சொன்னாங்க.
இல்லை
பாம்பு கிடக்கு பள்ளி கிடக்குன்னு சொன்னா பொய் சொல்கிறான்.
அவ்வளோதாண்ணா.
இப்போ நம்மளை மீன் பிடிக்க விடாம ஆக்குறதுக்கு அப்படி சொல்கிறான், பாம்பு இருக்குது இது இருக்குன்னு.
காட்டுங்க காட்டுங்க. மேலே தான் இருக்கும்.
ஆக மக்களை கெண்டை அடிச்சிருக்கு வலையில.
சதாம இருக்காப்ல இல்ல?
ஆமாம் மச்சினா.
சதாம்
அது சரி.
தெரியுங்களா? முட்டாளு. இன்னொரு ஆள் எங்க இருக்காப்ல?
அது வெளிநாட்டில் இல்லையாப்பா உங்கள் அண்ணனா தம்பியா?
எல்லாம்
ஆ
சதாம் அப்பா சொன்னாரு.
அது சரி.
மீன் இருக்குப்பா, பார்த்து பாருங்க பாப்போம்.
ஏய் மாத்திர அழிய இருக்கா பார்த்துக்க, மேலே உள்ள விட்டுறா.
ஆ
இந்த அங்கிட்டு தான் போகலாம் பார்த்தா.
இந்த அந்த தரையில போடுங்க.
அதில் இல்லை இல்லை அதில் போகலாம்.
தரையில் போட்டு போட்டு கழிக்கணும்.
அதில் ஏறலாம் பார்த்தா வலை வச்சு இல்லை நீங்கள்.
பாருங்க மகளே, சரியான பழ மீன். வாழை மீன் காலையில் விட்டு.
இதுக்கு உள்ள மீன் இருக்குண்ணே. இதுக்கு உள்ள மீன் இருக்காண்ணா. உள்ள பாம்பு போட்டால் கொஞ்சம் அடிக்கிற மாதிரி இருக்கு. தப்புன்னு ஓடவே முடியாது.
ஆமாம் ஆமாம், கம்பு கரெக்டாக இருக்குது. குத்துச்சுன்னா காலில் ஒன்றுத்துக்கு ஆகாது.
என்ன அடிக்குது என்கிட்ட? பழம் தானா?
வாழை மீன் தான்.
இந்த இந்த தூக்கி போடுறதுக்கு
சட்டு வலை.
அன்னைக்கு வந்து பிடிச்சேன் சாயங்காலம் போல.
ம் ம் அது சரி.
நிறுத்தறது அன்னைக்கு வந்தோம். ஒரு 80 கிலோ பிடிச்சி போனோம்.
80 கிலோ.
80 கிலோ பிடிச்சோம்.
அது சரி.
பிடிச்சவங்க கேசி பாம்பு இருக்குல்ல, அங்கே ஒருத்தன் 100 ரூபா மீன்.
ஆமாம். ஆ
100 ரூபா விட்டாங்களோ?
அன்னைக்கு 100 ரூபா போடாமல் 15 ரூபா அன்னைக்கு. இப்போ பிடிச்சா மார்க்கெட்டில் திருலாம்ண்ணே.
ஆமாம் ஆமாம், ஸ்ட்ரைக் டைமில்
மார்க்கெட்டில் எப்படி 150 ரூபா போடாப்புல.
போடுவாங்க. மீன் பருமீனாக இருக்குல்ல.
10 கிலோ மீன் பிடிச்சா போதும்ண்ணே.
இவ்வளோ மீன் இதில் வந்து கடந்திருக்கேன்.
இதில் தெசாரமாயா
ஆ அன்னைக்கு 150 பிடிச்சாப்புல. அவ பிடிச்சோன்னு எல்லாருக்கும் தெரியும்.
தெசாரமாயா பிடிச்சது எங்களுக்கு.
காட்டு தம்பி, நம்ம சேனல் இருக்குது, அதனால தான் எடுக்கிறேன் வீடியோ.
இந்த அவனை பிடிச்ச எல்லாம் போடுங்க.
மீன் பிடிக்கிற வீடியோ தான் போடணும்.
எப்படின்னா உங்களுக்கு ஆள் கிடையாது.
ம்.
ஏன் உங்களுக்கு இதாக இருக்குல்ல, படந்து கிடக்கல, அதனால போய் சேர்த்து கிடையாது.
மச்சான் கேன்ல போடு.
இது மாதிரி எங்கள் அண்ணன் மாதிரி வேலை வைக்கிறாங்க.
இது 10 கிலோ கூட போச்சு அடி.
மக்களே பாருங்கள், வலை விட்டதில் நாங்கள் எங்களுக்கு பாலை மீன் இப்போ வலையில் பாஞ்சிருக்கு. என் நண்பர் வந்து வலை கழிக்கிறாங்க பாருங்கள்.
விடு ஓடியா லேடிஸ் இல்லையா இதாச்சுலாடா.
மீன் சைஸை பற்றிலாம் மக்களே, சரியான சைஸ் தான் மக்களே மீன்.
ஆ
அடுத்து இங்கிட்டு பாருங்க
லேடிஸோட புள்ளையில இது இருக்கு, மலைச்சி விடாதான்னு சொல்றேன். என்ன சொல்றியா?
பாருங்க, மீன் வந்து எல்லாம் பாலை மீன் சின்னதுன்னு இல்லை, எல்லாமே வந்து அரை கிலோ பீஸ் தான் மீன்.
வாடா சீக்கிரம் போடா மீன் பிடிக்க.
ஏய் கேன கொண்டா, கேன கொண்டா.
கேன கொண்டு வா, கேன கொண்டு வை. அடுத்த போட கட்டியா, வெளுப்பு கட்டியா.
போடா போடா.
மீன் முத்திச்ச கெண்டையும் வந்திருக்கியா.
அவன் தூக்கி போட்டு வா.
ஏ நீ எரியா வீடியோ இருப்பான்.
வந்து கழுவி.
இந்த கழிக்கிறாப்புல அங்கே வளர்க்குறான், அந்த அதுக்குள்ள வளர்க்குறது.
மீன் மாட்டோன்னே செத்துரும்.
ஆ ஆ
மீன் மசங்க
ஆ குட்டி நான் கேட்டேன் அந்த
4 மீன் இருக்கும், 1.5 கிலோ 3 கிலோ பாதி மீன் போச்சு.
இருக்கேன். ஆ ஆ
போச்சு தெரியுமா கையில.
கையில போய் இவன் எடுத்து வந்தாப்பா.
வலை இன்னொரு வலை வந்துருக்கணும். கொண்டு வந்தா நல்லா ஏற்றி அடைக்கலாம்.
ஏ இவன் எடுத்து நான் அடைச்சி வந்துருக்கேன்.
கட்டுறா கட்டுறா மணி கட்டுறா.
அப்படி மீன் அடைச்சி வச்சுதான் மீன் வலை புறம் பாசி மீன் அடைச்ச மீன் வந்து போகுது.
மீன் பிடிக்கலாமே பிடிக்கலாமே, எங்கே போகுது? மக்கள் ஆள் தெருவான ஆள் வந்திருக்கு எல்லாருமே. எல்லாம் இலை ஓட்டங்க. மீன் விடுவோமா? நல்ல மீன் மாட்டிருக்கே. நீ பாலை மீன் இன்னைக்கு பிடிச்சி நீங்கள் மார்க்கெட்டில் போட்டு இன்னைக்கு ஆளுக்கு நீ 400 பார்த்துட்டு வந்தேன். ஏ விட்றாதி. எங்கிட்ட மீன் இல்லை, ஒரு சில இடத்துங்கெல்லாம் மீன் பாஞ்சிருக்கு.
வலையை பருத்தி போட்டீங்க.
அதான் அதை தெருவாடுங்க.